ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். எல்லாத்துக்கும் தெரியும், பட்டு வீடியோ கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்குமே ஒரு குழப்பங்கள் நேர்ந்த ஒரு துறை எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த online job, part time job, நம்ம எப்படி சீக்கிரம் பணக்காரராகலாம், இதை பற்றி தான் நிறைய இது உள்ளே போய்கிட்டு இருக்கு. பட் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாயை, அவ்வளோதான். ஓகேங்களா? எல்லாத்துலேயுமே சம்பாதிக்கலாம், சம்பாதிக்க முடியாத துறையே கிடையாது. நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டா சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற துறை வந்துட்டு கிடையாது. எல்லாத்துலேயுமே சம்பாதிக்கலாம். ஆனால் எது எதில் யார் யார் எப்படி எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது ஒரு முறை இருக்குது. ஏன்னா எல்லாரும் எல்லாத்துலேயும் சம்பாதிச்சிட முடியாது. ஓகேங்களா? இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா மளிகை கடை வைக்கிறவன் மளிகை கடையில் நல்லா சம்பாதிப்பான். அதை பார்த்துட்டு இன்னொருத்தன் மளிகை கடை வச்சானா அவன் லாஸ் ஆயிடுவான், இவனும் லாஸ் ஆயிடுவான். ஸோ இதுதான் வந்துட்டு பேட்டர்ன். அந்த பேட்டர்னுக்குள்ளேயே நிற்கணும். நம்ம அந்த பேட்டர்னை விட்டு தாண்டி இன்னொரு பேட்டர்னுக்குள்ளே போனோம்னா நம்ம அதுக்கு அடாப்ட் ஆகிற வரைக்கும் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியாது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே கைஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு. நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆன்லைன் ஜாப் அப்படின்னா என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்கிற விஷயமே வந்துட்டு இந்த ஆன்லைன் ஜாப் அப்படின்னா என்னென்னு தான். ஆன்லைன் ஜாப் அப்படின்னா ஜஸ்ட் ஆன்லைனில் மட்டுமே வேலை செய்யணும். என்னென்னா செல்ஃபோனை யூஸ் பண்ணியோ இல்லை கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணியோ லேப்டாப்பை யூஸ் பண்ணியோ பண்ணுற வேலைகள் மட்டும்தான் ஆன்லைன் ஜாப். ஓகேங்களா? ஸோ ஆன்லைனில் நம்ம எவ்வளோ சம்பாதிக்க முடியும்னா அதுக்கு அளவே கிடையாதுங்க, அவ்வளோ சம்பாதிக்கலாம். பட் அதுக்கு ஸ்டில் ஒரு நாலேஜ் வேணும். எல்லாருமே சம்பாதிச்சிட முடியாது. அண்டு எல்லாருமே அதில் வந்துட்டு அந்த அந்த துறைக்குள்ளே போகவே முடியாது. அது குருட்டுத்தனமாக போயிட்டு அப்புறமேல் வந்துட்டு எனக்கு அது வலிக்குது இது வலிக்குதுன்னு சொல்லக்கூடாது. ஓகேங்களா? ஸோ ஆன்லைன் ஜாப் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பெரிய கடல். அந்த கடலுக்குள்ளே போய் ஏகப்பட்டதை சம்பாதிக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா காப்பி பேஸ்ட் ஜாப் இருக்குது, அண்டு ரைட் ஜாப் இருக்குது, அண்டு நிறைய இருக்குது. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஜாப்ஸ், அதாவது பொருள் வாங்குறது, விற்கிறது, சாரீஸ் வாங்குறது, விற்கிறது, இப்போது அமேசான், ஃப்ளிப்கார்ட், இது எல்லாமே வந்துட்டு ஆன்லைன் ஜாப் தான். ஓகேங்களா? இவங்க எல்லாருமே ஆன்லைனில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இவங்க ஓனரையெல்லாம் என்றைக்கா நேராக பார்த்துருக்கீங்களா? அட்லீஸ்ட் டிவிலேயே பார்த்துருக்கீங்களா? கிடையாது. ஆனால் இவங்க எல்லாம் வந்துட்டு ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதுதான் ஆன்லைன் ஜாப். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தாலையும் பண்ணிட முடியுமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு பெரிய கேள்விக்குறி. எல்லாத்தாலையும் பண்ணிட முடியாது. அதை ஏற்றுக்க முடியாத நிறைய பேர் தான் நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு உள்ளே போயிட்டு பணத்தை போட்டுருவாங்க. அப்புறமேலு நான் ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன், அதில் போட்டேன், இதில் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை விட்டுட்டு அப்புறம் பணம் போனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து தெரியும், ஓ நம்ம இதுக்குள்ளே போயிடக்கூடாதோ அப்படின்னு. ஓகேங்களா? ஸோ ஆன்லைன் ஜாப் அப்படின்னு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வந்துட்டு நிறைய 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 கம்ப்யூட்டர் நாலேஜ் வேணும், இன்டர்நெட் நாலேஜ் வேணும். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டு மட்டும் இருந்தால் பத்தாது, மெயினாக படிக்க தெரியணும். ஓகேங்களா? ஏன்னா ஆன்லைனில் எதுவுமே நம்மளுடைய லாங்குவேஜில் கிடையாது. ஏன்னா எல்லா நாட்டுக்கான உலகம் முழுவதும் புழங்கக்கூடிய ஒரு இடம் ஆன்லைன். ஓகேங்களா? ஸோ அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தான் காமன் லாங்குவேஜ். ஸோ இங்கிலீஷில் வந்துட்டு மேக்ஸிமம் நமக்கு ஓரளவுக்காவது தெரிஞ்சிருக்கணும். எதுவுமே தெரியாமல் எனக்கு ஏபிசிடி மட்டும்தாங்க தெரியும், இங்கிலீஷ்னு எழுத தெரியாதுங்க, இங்கிலீஷில் என் பேர் மட்டும்தான் எழுத தெரியும் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு ஆன்லைன் ஜாப்குள்ளே போயிடாதீங்க. ஓகேங்களா? அப்படி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பணம் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் நிறைய இருக்குது. அதையும் மீறி நான் போய் தான் ஆவேன், செஞ்சு தான் ஆவேன் அப்படின்னு ஒரு அடம் பிடிக்கிற கேரக்டர்ஸில் ஒரு சிலர் இருப்பீங்க. அவங்க தயவு செஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் உள்ளே போங்க. இதுதான் என்னோட அட்வைஸ். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, முடிஞ்சளவு ஒர்க் பண்ணுங்க, கற்றுக்கோங்க. அப்படி கற்றுக்கிட்டு அதில் நீங்கள் ஒர்க் பண்ணி அதில் ஏர்ன் பண்ணுங்க முடிஞ்சா. ஓகேங்களா? ஸோ அப்படி ஏர்ன் பண்ணுற காசு வந்துச்சுன்னா உங்களுக்கு சந்தோஷம்தான். தயவு செஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? சரி, ஓகே சார், ஆன்லைன் ஜாபை பற்றி ஓரளவுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்களும் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் இப்போ சொல்லுவீங்க, சார் ஆன்லைன் ஜாப்னா எனக்கு தெரிஞ்சிச்சு, நெக்ஸ்ட்டு பார்ட் டைம் ஜாப்னா என்னன்னு சொல்லுங்க சார், அது இது ஒன்று தானே சார் அப்படின்னு. இந்த கன்ஃபியூஷன் தாங்க இன்னுமே நம்ம மக்களுக்குள்ள தீர மாட்டேங்குது. பார்ட் டைம் ஜாப் அப்படின்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அது ஆன்லைன் ஜாப் கிடையாது. ஓகேங்களா? ஆன்லைன் ஜாபும் உள்ளே வர்றது தான் பார்ட் டைம் ஜாபே தவிர ஆன்லைன் ஜாப் மட்டுமே பார்ட் டைம் ஜாப் கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு 8 ஹவர்ஸ் டியூட்டி பார்க்குறீங்க, ஒரு 10 ஹவர்ஸ் டியூட்டி பார்க்குறீங்கன்னா அந்த டியூட்டி பார்த்த டைம் போக நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அது பார்ட் டைம் ஜாப் தான். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு டீ கடையில் போய் டம்ளர் கழுவுனாலும் அதுவும் பார்ட் டைம் ஜாப் தான். ஹோட்டல் கடையில் போய் சர்வ் பண்ணாலும் அதுவும் பார்ட் டைம் ஜாப் தான். ஒரு காரு பார்க்கிங்கில் போய் காரை தொடச்சி தந்தீங்கன்னா அதுவும் பார்ட் டைம் ஜாப் தான். ஸோ இதில் ஆன்லைன் வரவே இல்லை. ஓகேங்களா? பட் அதையும் தாண்டி நான் படிச்சிருக்கேன், எனக்கு தெரியும், இந்த ஒர்க்கை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த நாலேஜ் இருக்கிறவங்க பார்ட் டைமாக பண்ணுறது ஆன்லைன்லேயும் பண்ணலாம். ஓகேங்களா? இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்காம நான் பார்ட் டைம் ஜாப் பண்ணுறேன், பார்ட் டைம் ஜாப் பண்ணுறேன், பார்ட் டைம் ஜாப் பண்ணுறேன் அப்படி போகக்கூடாது. பார்ட் டைம் ஜாப் அப்படிங்கிறத வந்துட்டு என்ன நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு வருமானத்தை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த வருமானத்தை பத்தலை, இன்னும் கொஞ்சம் வருமானம் தேவைப்படுது, இல்லை அந்த வருமானம் உங்கள் செலவுக்கு கரெக்டாக இருக்குது, சேஃப்டி பண்ணுறதுக்கு அமௌண்ட் இல்லை அப்படிங்கும்போது அந்த ஃப்யூச்சருக்காக சேஃப்டி பண்ணுறதுக்கான ஒரு அமௌண்ட்டு நமக்கு தேவை. அதை வந்துட்டு எங்கேருந்து எடுக்கிறோம்? பார்ட் டைம் ஜாப்லேருந்து எடுக்கிறோம். ஸோ இந்த பார்ட் டைம் ஜாப் அப்படிங்கிறத நான் இப்படித்தான் செய்யணும், இப்படித்தான் பார்ட் டைம் ஜாப் இருக்கும் அப்படிங்கிற அந்த கன்க்ளூஷனுக்கு யாரும் போயிட வேண்டாம். நீங்கள் எதை பண்ணினாலும், அந்த 8 ஹவர்ஸ் டியூட்டியை தாண்டி எதை பண்ணினாலும் அது பார்ட் டைம் ஜாப் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பட் அதில் புத்திசாலித்தனமாக கொஞ்சம் என்ன சொல்கிறது, விவரமாக சம்பாதிச்சுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது இல்லாமல் அந்த பார்ட் டைம் ஜாபையே ஃபுல் டைமாக பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆன்லைன் வேறு, பார்ட் டைம் வேறு. பார்ட் டைமில் நீங்கள் ஆன்லைன் பண்ணலாம். ஓகேங்களா? அது தப்பே கிடையாது. தெரிஞ்சிருந்தால் பண்ணுங்க. அப்படி தெரியலையா பேசாமல் உங்கள் ஜாபை மட்டும் பாருங்க, அது புத்திசாலித்தனம்.
ஏன்னா இன்னைக்கு money rotation, money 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 money, எங்கே பார்த்தாலும் மணி தான். காசு வந்துட்டு சும்மா வந்துடாதுங்க. எல்லாரும் காசு சும்மா வருதுங்கிற மாதிரி எடுத்துக்கொண்டு போய் இறைச்சிட்றீங்க. 5 கொடுத்தா 10 தரேன், 10 கொடுத்தா 5 தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்ட் டைம் ஜாப்ல நிறைய பேர் நிறைய விளம்பரங்களை பண்ணுறாங்க. அதை பார்த்து ஏமாந்து நிறைய பேர் அதில் போய் விழுந்துடுறீங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த பார்ட் டைம் ஜாப் அப்படின்னு பண்ணுறவங்க, நீங்கள் ஜாப் பண்ணி 8 ஹவர்ஸ் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அந்த காசை கொண்டு வந்து பார்ட் டைம் ஜாபில் போட்டு வீண் பண்ணிடாதீங்க. ஸோ part time job அப்படிங்கிறது தெரிஞ்சால் செய்யுங்க, நம்பிக்கையான கம்பெனியாக தான் செய்யுங்க. அப்படி இல்லையா உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். இதுதான் அட்வைஸ். ஓகேங்களா? ஸோ இந்த part time job, online job, இது ரெண்டும் உங்களுக்கு வந்துட்டு வேரியேஷன் புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட், பணக்காரராகிறது எப்படி? இது எல்லாத்துக்கும் இருக்கிற கனவு இல்லையா? எல்லாரும் ஏழை, படிக்காதவன், படித்தவன், ஸ்கூலில் படிக்கிறவன், ஏன் பெரிய பிஸ்னஸ்மேன், எல்லாத்துக்குமே இன்றைக்கி இருக்கிற பெரிய கனவு இதுதான். நம்ம சீக்கிரம் பணக்காரராகணும் அப்படிங்க. ஒன்றும் இல்லைங்க, பணக்காரர் ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் இருக்கிறதுலையும் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சேவிங்ஸ். நீங்கள் சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என்றைக்குமே நீங்கள் பணக்காரராகவே முடியாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சேவிங்ஸுங்கிறது முக்கியமாக தேவைப்படுது. ஓகேங்களா? நீங்கள் இன்றைக்கி 100 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா அதில் 10 ரூபாயா சேவ் பண்ண பாருங்க. அந்த 10 ரூபாயும் சேவ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் என்றைக்குமே பணக்காரராக முடியாது அப்படிங்கிறத உண்மை. ஓகேங்களா? நிறைய பேர் பாருங்கள், நிறைய பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் அவங்களாம் பாருங்கள், ஏதாவது ஒரு அமௌண்ட் வந்துச்சுன்னா ஒரு ஜுவல்ஸ் எடுப்பாங்க. ஒய்ஃபுக்கு ஒரு ஜுவல்ஸோ, இல்லை குழந்தைக்கு ஒரு ஜுவல்ஸோ, இல்லை ஏதோ ஒரு பொருளோ இடமோ, இல்லை புதுசாக ஒரு ஆஃபீஸோ, இதெல்லாமே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மேற்கொண்டு மேற்கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் லைனை போயிட்டு, அதான் சேவ் லைனை தாண்டி போகாது. ஓகேங்களா? அந்த சேவ் லைனை தாண்டி போயிடுச்சுன்னா அவனுக்கு வந்து என்ன ஆகும்? அந்த பணம் விரயமாக செலவாயிடும். ஓகேங்களா? நம்ம சேஃப்டி பண்ணுறோங்கிற பேரில் கடன் வாங்கி சேஃப்டி பண்ணக்கூடாது. நிறைய பேர் பண்ணுற தவறுகளும் இதுதான். கடன் வாங்கி இடம் வாங்குவாங்க, கடன் வாங்கி வீடு கட்டுவாங்க, கடன் வாங்கி தொழில் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் பணக்காரராக இருக்கான ஷார்ட்கட்டாக நீங்கள் நினைக்கிறீங்க, அது கிடையாது. நீங்கள் என்றைக்குமே பணக்காரர் ஆக முடியாதுங்கிறதுக்கு தான் அது வழிவகுக்கும். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஏர்ன் பண்ணுங்க. அந்த ஏர்ன் பண்ண மணியை சேவ் பண்ணுங்க. அப்படி சேவ் பண்ண மணியை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. நீங்கள் தாராளமாக சீக்கிரமாக குறுகிய காலத்தில் பணக்காரர் ஆகலாம். ஓகேங்களா? அது இவ்வளோதான் அவ்வளோதாங்கிறதில்ல, அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்தாப்புல. சரிங்களா? 1000 ரூபா சம்பாதிக்கணும், லட்ச ரூபா வச்சா பணக்காரன். லட்ச ரூபா சம்பாதிக்கணும், கோடி ரூபா வச்சா பணக்காரன். கோடி ரூபா சம்பாதிக்கணும், 100 கோடி ரூபா வச்சிருந்தா பணக்காரன். ஸோ நம்ம தகுதி என்னவோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம சம்பாதனையும் இருக்கணும், அதுக்கு தகுந்தாப்புல நம்மளோட சேஃப்டியும் இருக்கணும். இதுதான் பணக்காரருக்கு ஆகிறதுக்கான ஒரு ஷார்ட்கட். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் நம்மளோட இது இன்னைக்கு சொல்லியிருக்கிறது வந்துட்டு யூடியூப்ல சம்பாதிக்கிறது எப்படின்னு. யூடியூபுங்கிறது ஒரு பெரிய கடலுங்க. ஆன்லைன் ஜாப்ல தான் இதுவும் வரும். பட் யூடியூபுங்கிறது பெரிய கடல். யூடியூபுங்கிறது வந்துட்டு வேற ஒன்றும் இல்லைங்க, சின்சியாரிட்டி, ஒபீடியன்ட்டி, இது ரெண்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு தாராளமாக யூடியூப்ல சம்பாதிக்கலாம். என்ன சார் அந்த சின்சியாரிட்டி ஒபீடியன்ட்டி அப்படின்னா, சின்சியாரிட்டி, நீங்கள் கரெக்டாக வீடியோ போடணும். எந்த ஒரு விஷயமும் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு போடணும். ஓகேங்களா? அதே மாதிரி பஞ்சுவாலிட்டி கரெக்டாக அந்த டைமுக்கு போடணும். ஓகேங்களா? அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது போடணும். இதெல்லாம் வந்துட்டு சின்சியராக நீங்கள் பண்ண வேண்டிய வேலைகள் யூடியூப்பில். இதை பண்ணினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் யூடியூப் சேனல் க்ரோத் ஆகும். ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு ஒபீடியன்ட். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழ்ப்படுதல். எப்படின்னா, நான் என்னோட சேனல், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நான் என்ன வேணாலும் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து மளிகை கடையை பற்றி போடுறது, நாளைக்கு ஹார்ட்வேர்ஸை பற்றி போடுறது, நாளான்னைக்கு லாரி டிரைவிங்கை பற்றி போடுறது, அதுக்கடுத்த நாள் சமையலை பற்றி போடுறது, அதுக்கடுத்த நாள் ஆன்லைன் ஜாபை பற்றி போடுறது, அப்படி இருக்கக்கூடாது. ஓகேங்களா? நீங்கள் ஏதோ ஒன்றை ஃபோக்கஸ் பண்ணி கரெக்டாக போங்க. அதே மாதிரி யூடியூப் சொல்லக்கூடிய ஒரு சில விதிமுறைகள், அதை வந்து என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி அது கரெக்டாக டெய்லி நீங்கள் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக யூடியூப்பில் உங்களுக்கு பெரிய ஒரு ஃப்யூச்சர் இருக்குது. இதான் ஷார்ட்கட். ஓகேங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள், இது எல்லாரும் சொல்லக்கூடியது தான், பட் யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஓகேங்களா? ஸோ இன்னையிலேருந்து நீங்கள் இந்த 3 விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், யூடியூப்பில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிடலாம். அதில் மாற்று கருத்தே இல்லை. இதையெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருந்தால் நம்ம உங்களுக்கு போர் அடிக்கும். ஓகேங்களா? நான் அதனால் ஷார்ட்டாக சிம்பிளாக சொல்லிட்டேன். ஸோ இதில் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அதை வரவேற்கிறேன். Thank you.